Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன்னுடைய தேடல் எதை நோக்கி போகின்றது என்பதை முதலில் ஆராய்ந்து அறிந்து கொள். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து உன் இலக்கில் நீ எப்படி முயற்சிக்க வேண்டும் என்பதை அறிந்து அதில் நீ முன்னேறு. உன் சோம்பேறித்தனத்தையும் பக்குவப்படாமல் இருக்கும் உனது அறிவையும் அலட்சிய போக்கில் இருக்கும் உனது மனநிலைமையையும் சரி செய். வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உனக்காக வர காத்து கொண்டிருக்குது. நீ அதற்காக நீ காத்து கொண்டிருக்காதே. உனக்கு அது கிடைத்தே தீரும். உன் தேடலையும் முயற்சியையும் நீ தொடங்கு. உனக்கான பாதை தொடங்க ஆரம்பித்து விட்டது. அதில் உனது பாதங்களை நீதான் பதித்து நடக்க முடியும். மற்றவர்கள் உன்னை பிடித்து நடக்க பயில வேண்டும் என்னும் எதிர்பார்ப்பை அடியோடு மறுத்துவிடு. நமக்கு வாய்ப்புகள் வரும் என்று காத்திருந்து உன் காலத்தை அதில் நீ தொலைக்காதே. முதலில் உன் தேடல் ஆரம்பித்தால்தான் உனக்கான தேடல் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியும். பிறகு உனக்கான தேடலும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும். அதனால் உன் தேடலை நீ தொடங்கு. உனக்கான சந்தர்ப்பங்கள் வெற்றியாய் மாறும். உன்னுடன் நான் சாயப்பா நான் இருப்பேன். நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். என்னை வணங்க செய்தேன். உன் கர்ம வினைகளை தீர்க்க செய்வேன். விரைவில் உன் மனக்கவலைகளை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருவேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தருவேன். மகிழ்ச்சியோடு இரு. எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகவே. இங்கு எல்லோருக்கும் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைத்து விடுவதில்லை. ஆசைப்பட்டபடியே நடப்பதும் இல்லை. முன் செய்த பாவ புண்ணிய கணக்குகளின் மாற்றத்திற்கேற்ப நன்மையும் தீமையும் மாறி மாறி வருகின்றது. இதை நீ அறிவாய் என்றால் அதை உன் மனம் புரிந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. உன்னுடைய கவனமானது எப்போதும் வந்த துன்பம் வரும் துன்பத்திலேயே இருக்கின்றது. பல நன்மைகள் உன் வாழ்வில் நடந்திருக்கின்றன, இனியும் நடக்கப் போகின்றன. உன்னுடைய கவனம் மற்றும் சிந்தனையை நீ அதில் வை. வாழ்வின் யதார்த்தத்தை புரிந்து கொள். உன் கண்ணீர் புன்னையாக புன்னகையாக நிச்சயம் மாறும். அமைதியை கிடைக்கும் உன்னுடைய வாழ்வில். நன்றாக சென்று கொண்டிருந்த உன் வாழ்வில் கண் திருஷ்டி பட்டது போல சில நிகழ்வுகள் ஒரு பக்கம் உன்னை வாட்டுகிறது, மறுபக்கம் கனவுகளை துரத்தும் உன் பயணமோ சிறிதும் தளர்வின்றி சென்று கொண்டிருக்கின்றது. என் மீது உள்ள நம்பிக்கையில் நீ மீண்டு வருவாய் என நேர்மறை எண்ணமாக உன்னை காக்கிறது அல்லவா? இப்போது நீ வேண்டுவது என்ன? சில தொந்தரவுகள் இருந்தாலும் உன் முயற்சியானது வெற்றி பெற வேண்டும் என்றுதானே? பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் பலன் வேண்டும் என்பதுதானே? அந்த பலன் நிச்சயம் கிடைக்கும். வாழ்வின் அடுத்தபடி நீ நினைத்தபடியே உயர்வாய். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
நான் உனக்கு எப்போதுமே துணை இருப்பேன். உனக்கு எப்போதும் எங்கும் எப்போது வேண்டுமானாலும் என்னை கூப்பிடலாம். நான் உனக்கு துணையாக வருவேன். உன்னுடைய கனவுகள் எல்லாமே நினைவாகப் போகின்றது. நீ கேட்டது எல்லாமே கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய முன் வினைய ஜென்மத்து வினையெல்லாம் தீர்ந்து விட்டது தங்கமே. இனி உனக்கு நடக்கப் போவது எல்லாமே நன்மையாக மட்டுமே இருக்கப் போகிறது. உன் வாழ்வில் நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் படிப்படியாக மாற வரப்போகிறது. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன் வாழ்வில் உன்னை சுற்றி மாற்றம் படிப்படியாக மாறுவதை நீயே கண்கூடாக காணப்போகின்றாய். சந்தோஷமாகவே இரு.